ஓ நம சிவாயா. அனைவருக்கும் பரமாத்மா பகவான் சிவனின் அனுகிரகத்துடன் பச்சரிசி சித்தரின் ஆசீர்வாதங்கள். ஓ நம சிவாயா. 2023 கடைசியில் நான் சொன்னேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் தொங்கு சட்டமன்றம்தான் அமையும். இது காலத்தின் கட்டாயம். இது பகவான் சிவனின் திருவிளையாடல். இந்த நிகழ்வை யாராலும் மாற்ற முடியாது என்று. ஆனால் வாயுமண்டலம் அவ்வாறே கூடிக்கொண்டு செல்கின்றது. நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. தொங்கு சட்டமன்றம் தான் அமையும். இதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் தான் உண்டாகும். ஸ்திரமான நிலையான ஆட்சி அமையாது. மீண்டும் 2029 பாராளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தல் மீண்டும் கூடி நடக்கும். பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் நடக்கும். இது காலத்தின் கட்டாயம். இது பகவான் சிவனின் திருவிளையாடல். இந்த நிகழ்வை மாற்ற யாராலும் முடியாது. இவை அனைத்தும் வாயுமண்டலத்திலே இவ்வாறு தான் நிகழப்போகின்றது. ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா.